நீங்கள் எல்லோரும் கேட்பீங்க, உங்கள் ராஜேஸ்வரி மிஸ் இருக்கும்போது உங்கள் ஸ்கூலில் எந்த பிரச்சனையுமே நடக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு. 2000 பிள்ளைங்க படிக்கிற ஸ்கூல் அது, பிரச்சனை நடக்காமையா இருக்கும்? எவ்வளோ எவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் நடந்திருக்குது. நிறையா பொண்ணுங்க டிசி வாங்கிட்டு கூட போயிருக்கிறாங்க. என் கிளாஸில் படிக்கிற ஒரு பொண்ணு, அந்த பொண்ணோட தங்கச்சி வந்து 9th படிச்சிட்டு இருந்தா. அவங்க 2 பேருமே ஒரு ஹோட்டல் வச்சுருக்கிறாரு அவர். சின்னதாக ஒரு ஹோட்டல் வச்சுருக்கிறாங்க. அவங்க ரொம்ப தூரத்துலேருந்து வரதுனால காலையில் சாப்பாடு மத்தியானம் சாப்பாடு ரெண்டுமே எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. காலையில் பரோட்டா, எப்போவுமே பரோட்டா சால்னா, அப்புறம் மத்தியானத்துக்கு சாப்பாடு அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அவங்க ஹோட்டல் வச்சுருக்கிறதுனால ஹோட்டல் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி வந்து அந்த பொண்ணு நைன்த்து படிக்குது அவங்க தங்கச்சி. அது கூட படிக்கிற ஒரு பொண்ணு வந்து எங்கள் மிஸ்ஸோட, எங்கள் ராஜேஸ்வரி மிஸ் இல்லை, இன்னொரு மிஸ் இருக்கிறாங்க. ஒரு விஷப்பாம்பு அந்த மிஸ்ஸு. வாயில் வந்து விஷம்தான் வச்சுருக்கோம். அது அதை பார்த்தா ஹெட் மிஸ்ஸே பயந்துக்குவாங்க. அது வந்து பிஹெச்டி பண்ணியிருக்கிறாங்க அவங்க. மற்ற எல்லா மிஸ்ஸுமே எம்ஃபிஎல் தான், எங்கள் ஹெட் மிஸ் உட்பட. ஆனால் அந்த ஒரு மிஸ்ஸு மட்டும் பிஹெச்டி பண்ணியிருக்கிறாங்க. எதுக்கு எடுத்தாலும் நான் பிஹெச்டி பண்ணியிருக்கிறேன் பிஹெச்டி பண்ணியிருக்கிறேன்னே ஆடுவாங்க. அந்த மிஸ் வந்து அந்த மிஸ்ஸோட தங்கச்சி பொண்ணு 9th படிச்சுட்டு இருந்தா. இவ வந்து காலையில் சூடாக பரோட்டா சால்னா கொண்டுட்டு வரதுனால அது வந்து ஒரு தண்ணி பஞ்சமான காலம். அப்போ வந்து தண்ணி வந்து ஸ்கூல் நிர்வாகம் சொல்லிட்டாங்க, குடிக்கிற தண்ணி மட்டும் வீட்டிலேருந்து கொண்டு வந்துடணும். கிணறு இருக்குது, தோட்டமெல்லாம் போட்டு தோட்டத்துக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சுவாங்க. நான் தண்ணி பிரச்சனை இல்லை, ஆனால் குடிக்கிற தண்ணி மட்டும் வீட்டிலேருந்து கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எப்படி தான் 1 லிட்டர் தண்ணி கொண்டுட்டு போனோம் அப்படின்னாலும் அது ஒரு வெயில் காலம், மதியானம் சாப்பிட்ட உடனே தண்ணி தீந்துடும். மேக்ஸிமம் சாயங்காலம்லாம் யாருக்கிட்டையுமே தண்ணி இருக்காது. அந்த மாதிரி தான் இருந்தது அது. அந்த பொண்ணு மிஸ்ஸோட தங்கச்சி பொண்ணு வந்து அந்த பரோட்டாவை சாப்பிட்டுட்டு 3 பொண்ணுங்களோட சேர்ந்துட்டு அவள் கொண்டுட்டு வரதே காலையில் 3 பரோட்டா தான் கொண்டு வருவாள். அதை சாப்பிட்டுட்டு தண்ணி பூரா குடிச்சிட்டு போயிடுறது. அந்த பொண்ணு சொல்லியிருக்கிறா, நான் வேணா பரோட்டா கொண்டு வந்து கொடுத்துட்றேன், எங்களது ஹோட்டல் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வேணா மூணு பேர் 3 பரோட்டா எடுத்து சாப்பிட்றேன். காலையில் அந்த பொண்ணு ஒரு வாரமாக பட்டினி தான் கிடந்திருக்கிறா. நான் வேணா பரோட்டா 3 பரோட்டாவும் சால்னாவும் கொண்டு வந்து கொடுத்துட்றேன், நீங்கள் சாப்பிட்டுக்காங்க, தண்ணி மட்டும் விட்ருங்க, தண்ணி எனக்கு தேவைப்படுது, மதியானம் சாப்பிட்றதுக்கும் தண்ணி இல்லை, இப்போ கண்டினியூவாக தண்ணி இல்லாமையே அந்த பொண்ணு இருந்திருக்குது ஒரு வாரம் அப்படின்னு சொன்னப்போ அடிச்சிட்டாங்களாம் அந்த பொண்ணை. போய் உன் வேலையை பாரு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம் அந்த ரவுடி பொண்ணுங்க, மிஸ்ஸோட தங்கச்சி பொண்ணு அது. அப்புறம் வந்து அக்காவும் தங்கச்சியும் என் கிளாஸ் பொண்ணும் அவன் தங்கச்சியும் சேர்ந்து ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறாங்க. வாட்டர் கேனில் ஒன் பாத்ரூம் போய் அதில் 1/2 லிட்ரு அளவுக்கு ஒன் பாத்ரூம் போய் அதில் தண்ணி ஊற்றி கலக்கி கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அந்த பொண்ணும் நீட்டாக வந்து எடுத்து சாப்பிட்டுட்டு அந்த பாத்ரூம் தண்ணியவே குடிச்சிட்டாங்க. 3 பேருமே 3 பேரும் ஒரு சொட்டு இதில் வைக்காமல் நீட்டாக குடிச்சிட்டாங்க. இந்த பொண்ணு எதுவும் சொல்லாமல் இருந்திருந்தால் பிரச்சனை இல்லை, குடிக்கும் போது கூட கண்டுபிடிக்க முடியாது. அப்படி தருத்துறோம். அடுத்தவங்க சாப்பாட்டை சாப்பிட்றவங்களுக்கு அப்படி தான் இருக்கும் போல் தெரியுது. அது என்ன குறை, அதான் கொண்டுட்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்கிறாள்ல, அதை வாங்கி சாப்பிட்டுட்டு கம்முன்னு இருக்கலாம்ல. கூட படிக்கிற ஒரு பொண்ணு தண்ணியும் இல்லாமல் மதியானம் சாப்பிட்டுட்டு அப்படி கொடுமை பண்ணக்கூடாது இல்லை, கேட்குறதுக்கு ஆள் இல்லை. எங்கள் ஹெட்மிஸ் அந்த மிஸ்ஸுக்கிட்ட வந்து எங்கள் ஹெட்மிஸ்ஸே பேச மாட்டாங்க. அது எதுக்கு எடுத்தாலும் வந்து விஷவாயி வச்சது அது. அந்த மாதிரி ஒரு மிஸ் அவங்க. அப்போ வந்து இந்த பொண்ணு சொல்லியிருக்கிறான், நாங்கள் என்னோடய பாத்ரூம் நீ குடிச்சிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வந்து அது வந்து பெரிய பிரச்சனையாகி அந்த மிஸ்ஸு காதுக்கு, எங்கள் மிஸ்ஸு காதுக்கு வரைக்கும் வந்துருச்சு.
அப்போ வந்து ப்ரேயரில் ஃபஸ்ட் நாளே சொல்லிட்டாங்க, நாளைக்கு உங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு வர சொல்லிட்டாங்க. அக்கா தங்கச்சி 2 பேரும் சேர்ந்து தானே இதை செஞ்சீங்க, ஒன் பாத்ரூம் குடிக்க வச்சுருக்கிறீங்க 2 பேரும், நாளைக்கு நீங்கள் உங்கள் அப்பாவை கூப்பிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ப்ரேயரில் அவங்க அப்பா வந்துட்டார். ப்ரேயர்லேயே அவங்க அப்பாவை நிற்க வைக்கிறாங்க. நிற்க வச்சு இவங்க 2 பேரும் இந்த மாதிரி வாட்டர் கேனில் ஒன் பாத்ரூம் விட்டு கொண்டுட்டு வந்து குடிக்க வச்சுருக்கிறாங்க, என் தங்கச்சி பொண்ணு வந்து அதை குடிச்சிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு 2 டம்ளரில் என்னடா கொண்டு வந்து வச்சுருக்கிறாங்கன்னு பார்த்தா அந்த 3 பொண்ணுங்களும் யூரின் பாஸ் பண்ணி கொண்டுட்டு வந்து 2 டம்ளரில் நிறைய வச்சுட்டாங்க. இவங்க அக்கா தங்கச்சி 2 பேரும் அதை குடிக்கணும். ப்ரேயரில் கொண்டு வந்து வச்சு அனௌன்ஸ் அந்த மிஸ் வந்து மைக்கில் சொல்லுது. எவ்வளோ திமிரு இருக்கும் பாருங்கள், இதெல்லாம் நடந்தது தான். எவ்வளோ கொழுப்பு. அந்த பொண்ணு வந்து குடிக்க மாட்டேன்னு, என் ஃப்ரெண்டு அவள் எங்கள் கிளாஸில் படிக்கிற பொண்ணு வந்து அவள் என்ன பண்ணாலும் நான் குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டா. அவங்க அப்பாவும் இதெல்லாம் வந்து ஒரு இதே கிடையாது, நீங்கள் வந்து இப்படியெல்லாம் பண்ணுறது சரியில்லை, நீங்கள் தண்ணி எடுத்து குடிச்சு போடுவீங்க, சாப்பாடு எடுத்து சாப்பிட்ருவீங்க, அப்புறம் என்னத்துக்கு எங்கள் பிள்ளைங்களுக்கு அனுப்புகிறோம், எந்த ஒழுக்கமுமே இல்லாத பிள்ளை தான் உங்கள் தங்கச்சி பிள்ளை, சாப்பாடெலாம் திருடி திங்குது, சம்பளம் வாங்குறீங்கல்ல, இல்லாமையாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ப்ரேயரில் பேசுகிறாரு. அப்புறம் அவர் கொஞ்சம் ஓவராக பேச ஆரம்பிச்சோடனே ப்ரேயர் வந்து முடிச்சிட்டாங்க, எல்லாம் கலைஞ்சு போக சொல்லிட்டாங்க. இது நினச்சிருச்சு பயந்துட்டு குடிச்சிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க அப்படி பண்ணல, அவங்க அப்பாவும் குடிக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. டிசி வாங்கிட்டு போயிருங்க, ஓகே டிசி வாங்கிட்டு போகிறேன், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. அதில் என்ன பண்ணிட்டாங்க இந்த மிஸ் அப்படின்னா, 11th என்னோட படித்த அந்த பொண்ணுக்கு மட்டும், அதாவது வேறு ஸ்கூல்லையும் போய் சேர முடியாத ஏதோ எழுதிடுவாங்களாம், பேடுனா என்னவோ ஒன்று, அது எனக்கு சரியாக தெரியல, அது எழுதிட்டாங்க. அது எழுதியே தான் கொடுத்து ஆகணும், வேறு ஸ்கூல்லையும் இவ போய் சேர்ந்து படிக்கக்கூடாது அப்படின்னு இந்த பொண்ணுக்கு எழுதிட்டாங்க. ஆனால் ஹெட்மிஸ் வந்து அந்த இன்னொன்று சின்ன பொண்ணுக்கு எழுதலை, அது இல்லை அது எங்கேயாவது போய் படிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிசியில் வந்து அந்த மிஸ் எழுதிட்டாங்களாம். அதனால் அவள் வேறு எந்த ஸ்கூல்லையும் சேர்ந்து படிக்கலை, அது 11த்தோடய அவள் நிறுத்திக்கிட்டா. ஆனால் 9th படிக்கிற பொண்ணு வேறு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்ந்து அவள் படித்தா, அதுக்கப்புறமா அவள் படித்தா. அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்போ வந்து அவங்க அப்பா வந்து அங்கே எங்கள் கிளாஸ் வந்து எங்கள் ஹெட்மிஸ் ரூமுக்கு போகிற டீச்சர்ஸ் ரூமு, ஹெட்மிஸ் ரூம் அதெல்லாம் இருக்கிற வழியில் தான் அங்கே இருக்குது. அது வந்து ஒரு மூலை, அங்கே தான் வந்து நின்றுட்டு பேசுகிறாங்க. அவரும் அவங்க அப்பாலாம் வந்து ரவுடி மாதிரி பேசிட்டு போயிட்டார். அவர் பேசுனதுக்கு அந்த மிஸ்ஸெல்லாம் தூக்கு போட்டு சாவலாம், நீ எல்லாம் ஒரு பொம்பளை, பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறதுக்கு வேறு வந்துட்ட, உன் தங்கச்சி பிள்ளை சாப்பாடை திருடி சாப்பிடுது, தண்ணியை திருடி குடிக்குது, 1000 தான் இருந்தாலும் என் பிள்ளைங்ககிட்ட மூத்திரத்தை குடிச்சு பிடிச்சில்ல, அது போதும் எனக்கு, என் பிள்ளைங்க படிக்கலைன்னா கூட நான் ஹோட்டல் வச்சு நல்லா சிறப்பாக என் பிள்ளைங்கள வாழ வச்சுக்குவேன், இது போய் எங்காவது திருடி போலீஸில் மாட்டிக்க போகுது, அதை மட்டும் நீ பாரு, நீ எல்லாம் ஒரு பொம்பளை, இதுக்கு வக்காலத்து வேறு வாங்கிட்டு வந்துட்ட, டம்ளரில் மூத்திரம் வேறு விட்டு எடுத்துகிட்டு வந்துட்ட, அதை நீயே குடிச்சுப்புடு, பிள்ளைய வளர்த்தி வச்சிருக்கிறா பாரு, இவெல்லாம் ஒரு பொம்பளைன்னு, இவளுக்கெல்லாம் டீச்சர் வேலை கொடுத்துருக்குறீங்க, இவெல்லாம் என்ன போய் இப்போ பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்து வாழ வைக்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு கண்டபடி பேசினார். அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். கண்டபடி பேசிட்டு போயிட்டார். இவ்வளோ தான் வார்த்தைன்னு இல்லை, செம்மையாக நல்லா வெளுத்து கட்டிவிட்டு போயிட்டார். அப்புறம் இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் முடிஞ்சிருச்சு அதோட. இப்போ வந்து அந்த பொண்ணு 1000 தான் இருந்தாலும் படிப்பு போயிடுச்சு இல்லை 11த்தோட அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க. இல்லை, ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியார் அவரோட ஊருக்கு பக்கத்தில் ஒரு கல்யாணத்துக்காக நான் போயிருந்தேன். என்னோட படித்த அந்த பொண்ணு அந்த ஊரில் கவுன்சிலராக இருக்கிறா. அவள் அந்த கல்யாணம் நாங்கள் நைட்டே பொண்ணு கூட்டிகிட்டு பொண்ணோட போயிட்டோம். அவள் வந்து மாப்பிள்ளை சார்பில் அங்கே வந்திருந்தா நைட்டே. பார்த்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவள் கவுன்சிலர்னே எனக்கு தெரியாது. எல்லாருமே கொஞ்சம் மதிப்பு கொடுத்து தான் இது பண்ணாங்க. அவங்க வீட்டுக்காரர் கல்யாணம் பண்ணிட்டு போய் அவளை வந்து கவுன்சிலர் ஆக்கியிருக்கிறாரு. அவள் ரொம்ப முன்னாடியே கல்யாணம் ஆயிடுச்சு போல் தெரியுது. அப்புறம் வந்து அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனான். அன்றைக்கி நைட் அவங்க வீட்டில் தான் நானும் எங்கள் வீட்டுக்காரரும் தங்கினோம். நல்லா வச்சுருக்கிறாரு அவங்க வீட்டுக்காரரும். அவள் கவுன்சிலராக இருக்கிறா. உனக்கு தகுந்த போஸ்டிங் இந்த கவர்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்குது அப்படின்னு சொன்னேன். அப்போ வந்து சிரிச்சுக்கிட்டே அந்த மிஸ் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், அதுக்கப்புறம் நான் ஒரு வருஷம் தான் நான் அதுக்கப்புறம் படித்தேன், எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஆனால் வந்து இந்த மாதிரி மிஸ்ஸுங்கெல்லாம் வந்து தயவு செஞ்சு நீங்கள் பண்ணுறது சின்ன பிள்ளைங்கன்னு நினச்சிட்டு பண்ணுவீங்க. ஆனால் அதுங்க வந்து இப்படி என்ன மாதிரி வளர்ந்து அதுக்கப்புறமும் ஒரு பதிவில் வந்துருங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. டீச்சராக இருக்கிறவங்க கொஞ்சம் பிள்ளைங்க மேலே உங்கள் பிள்ளைங்க மாதிரி நினச்சி நடத்துங்க. அவர் பேசுனதெல்லாம் நான் இங்கே சொன்னேன் அப்படின்னா உங்கள் மிஸ்ஸு வர்க்கத்துக்கே வந்து எங்கள் மணிமேகலை மிஸ் வேறு பார்த்துட்டு இருப்பீங்க. மிஸ்ஸு வர்க்கமே என்னை திட்டுவீங்க. அந்த அளவுக்கு அவர் பேசினார். ஆனாலும் ஒரு தர்மத்துக்காக அவர் பேசினது வந்து எனக்கு தப்பாக படலை. மிஸ்ஸுன்னு இருந்தால் எது வேணாலும் செய்யக்கூடாது இல்லைங்களா? நன்றி.